அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்களாக இருக்க நம்ம எல்லாருமே காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு டைம் டேபிளோட தான் எந்திரிக்கிறோம். என்ன சமையல் பண்ணணும், இன்றைக்கி என்னென்ன வேலை பார்க்கணும், இன்றைக்கி பெட் கவர் எல்லாம் மாற்றி அதுக்கான ரொட்டீன் பார்க்கணுமா, இல்லை இன்றைக்கி வீடு துடைக்கணுமா, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே நமக்குன்னு சொல்லி சில ரொட்டீனோடு எந்திரிக்கிறோம். டெய்லியும் இதே வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நைட்டு தூங்கும்போது கூட நாளைக்கு என்ன சமையல் பண்ணணும், நாளைக்கு என்னென்ன வேலைன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நம்ம வேலை, பிள்ளைங்களை கவனிச்சுக்கிறது, ஹஸ்பண்டுக்கு என்ன செய்யலாம், மாமியார் மாமனாருக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த வேலை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கிறோம். அப்போ நம்ம மனசும் நம்ம உடம்புமே என்ன நினைக்குதுன்னா, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்னு நினைக்குது. ஆனால் நம்ம அதை வந்து எப்படி சரி செய்யணும்னு யோசிக்கிறதே இல்லை. அந்த மாதிரி யோசிச்சுட்ருக்க பெண்களா நீங்கள் கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்றைக்கி உங்களோட மனசாட்சியாக இருந்து உங்களோட கேள்விக்கு நம்ம வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட பேக்ரவுண்டுமே வந்து பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அது கூட யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் இல்லையா? அதனால் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்னதாக ஸ்நாக் ரெசிபி, கூடவே என் பொண்ணுக்கு சில பொருட்கள் மீஷோவில் வாங்கியிருந்தேன், அதுக்கான ப்ரைஸோட அதோட ரிவ்யூ தான் கொடுத்துருப்பேன். ஸோ வீடியோ ஓடிட்டுருக்கட்டும், நாம் எப்பயும் போல் பேசலாம். பொதுவாக கல்யாணம் ஆனதுமே பெண்கள் எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நான் ஒரு ஒய்ஃப் ஆகிட்டேன், ஒரு வீட்டுக்கு மருமகள் ஆகிட்டேன், அந்த மாமியார் மாமனாரோட தேவைகள் கடமைகளை பூர்த்தி செய்யணும், என்னோடய ஹஸ்பண்ட்கான பொறுப்புகள் எல்லாம் ஒரு மனைவியாக நான் தான் பார்த்துக்கணும். அதுவே குழந்தை பிறந்துருச்சா இன்னும் கொஞ்சம் கூட பொறுப்பு அதிகமாகிடுச்சுன்னா இப்போ ஒரு அம்மா ஆயிட்டேன், அம்மாவான கடமைகள்லேருந்து நான் என்றைக்கும் தவறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து நான் ஒரு அம்மா, நான் ஒரு மனைவி, நான் ஒரு மருமகள் இந்த கோணத்திலேயே யோசிக்கிறோமே தவிர நான் யார், எனக்குன்னு தனியான சுயம் என்ன இருக்குது, என்னோட தேவைகள் என்ன, என்னோட மனதளவுக்கு எனக்கு என்ன தேவை இருக்குது, உடம்புல எனக்கு என்ன சத்து தேவை இருக்குது, அப்பியரன்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை பற்றி யோசிக்கிறத ஒரு கட்டத்தில் நம்ம ஸ்டாப்பே பண்ணிடுறோம். அந்த டைமில் தான் நம்மளை அறியாமல் நமக்கே வந்து ஒரு பிரேக் தேவைப்படுது. கரெக்டாக சொல்லணுன்னா ஒரு இடைவெளி ஒரு சின்னதாக இருந்தால் கூட போதும். அது வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம திருப்பி நம்ம வந்து நம்ம கடமைகள் எல்லாம் செய்யறதுக்கு இன்னும் கூட நமக்கு அதிக உத்வேகம் கிடைக்கும். இன்னுமே வந்து நம்ம இன்னும் முன்னைய விட இன்னும் சிறப்பாக செய்யலாம். ஆனால் நம்ம செய்கிற தப்பு என்னென்னா, நம்ம அந்த இடைவெளியை எடுத்துக்கிறதே கிடையாது. நம்ம வந்து ரொட்டீனாக ஓடிக்கிட்டே இருக்கோம். என்னென்னா காரணம் என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் செய்யறத ஸ்டாப் பண்ணிட்டோம், இல்லை ஒரு சின்னதாக பிரேக் எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட குற்ற உணர்ச்சியே வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நினப்பு. கரெக்டாக சொல்லணுன்னா, நான் வந்து என் குழந்தைக்கு கரெக்டான ஃபுட் தரணும், சத்தானதாக ஹெல்த்தியானதாக பார்த்து பார்த்து தேடி தேடி செய்யணும். ஒரு நேரம் நான் வந்து என் குழந்தைக்கு நல்ல ஒரு ஃபுட் கொடுக்கல அப்படின்னா நான் ஒரு நல்ல அம்மாவே இல்லையோ, அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு வந்து டெய்லியும் நான் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துடணும். ஒரு நாள் நான் காலையில் தூங்கிட்டேன் அப்படின்னா, என்னால் லஞ்ச் செய்ய முடியல அப்படின்னா, சிம்பிளாக ஒரு லெமன் சோறு கட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு ஒரு கில்ட்டாக இருக்கும். அடடா நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கல, அவர் போய் சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல, வேலைக்கு போயிட்டு வராரு, அவர் நம்மளை தானே கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நமக்கு ஒய்ஃப் கில்ட் வந்துடும். அதே மாதிரி தான் இன்லாஸ் கில்ட் அப்படின்னு சொல்லி இந்த பெண்களாக இருக்கவங்களுக்கு ஏகப்பட்ட கில்ட் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த வீடுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இன்றைக்கி மாப் போட வேண்டிய நாள், வீட்டுக்கு இன்றைக்கி நம்ம துடைக்கணும் அப்படின்னா அன்றைக்கி துடைக்காமல் விட்டுட்டோம்னா அடுத்த நாள் அதை துடைக்கிற வரைக்கும் நமக்கு குத்திக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கி நைட் நமக்கு தூக்கம் கூட வராது. கனவுலாம் நம்ம வீட்டை வந்து மாப் பண்ணுற மாதிரியே தான் கனவு வரும். எத்தனை பேருக்கு இப்படிலாம் இருந்திருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது உண்மைன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வேலையாக வீட்டை கூட்டி தொடச்சி விட்டாதான் அன்னைக்கு வந்து நமக்கு திருப்தியே ஆகும். இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்மளாக நம்மளே டிசைன் பண்ணிக்கிறது. நம்ம வந்து இந்த பொறுப்புக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம், இந்த கடமைகள் நம்மளோடது, இதை செஞ்சாதான் இன்றைக்கி நாள் எனக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுக்கு இடையில நம்மளை மறந்துட்டு நம்ம தேவைகளை மறந்துடுறோம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு வந்து நம்ம இப்படியே ரொட்டீனாக ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்போது திடீர்னு நம்மளையே அறியாமல் நமக்கு ஒரு எக்ஸாஸ்ட் ஆகிடும் இல்லையா, நம்ம பாடியும் சரி நம்ம மைண்டும் சரி. அப்போ தான் நமக்கு வந்து ஒரு கேள்வி வரும், என்ன இது இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், எனக்கு இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்கே, என்னோடய உடம்பு மட்டும் இல்லை என்னோடய மனசும் சேர்ந்து டயர்டாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். பட் அதை நம்ம சரி செய்யாமல் அது கூடயே மறுபடியும் ஓடிட்டுருப்போம். அந்த இடத்துல தான் நமக்கு பிரச்சனையாகுது. அது என்னவா மாறுதுன்னா ஃபிசிக்கலி அண்ட் மென்டலி நமக்கு இல்னஸ், அதாவது சிக்னஸ், கரெக்டாக சொல்லணும்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாமே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு தேவையில்லாத மூட் ஸ்விங்ஸ் வருது, யாரை பார்த்தாலும் கோவம் வருது, யாரை பார்த்தாலும் பிடிக்காமல் போகுது, எல்லார்கிட்டையும் கத்தணும்னு தோணுது. இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்களே நமக்கு ஒரு கட்டத்தில் சுமையாக தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. என்ன சின்ன சின்ன அதுங்க பண்ணுற சின்ன சின்ன சேட்டை கூட நமக்கு பெருசாக தெரியும். அப்போது இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் என்ன காரணங்கிறது நம்ம யோசிக்க மாட்டோம். யோசிக்காமல் நம்ம கத்திக்கிட்டு மூட் ஸ்விங்ஸ் காரணத்தினால அழுதுட்டு அப்பயுமே வந்து வீட்டில் இருக்கவங்க நம்மளை குறை சொல்கிற மாதிரி தான் தெரியும். என்ன நல்லா தானே இருந்தேன், வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இன்றைக்கி என்ன வேலை செய்யலை அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. அப்போ வருமே கோபம், நான் என்ன மாடா மெஸ்ஸினா அப்படின்லாம் வரும். காரணம் என்ன, நம்ம தான் அப்படியே பழக்கப்படுத்தி வச்சுருப்போம். ஒரு நாள் கூட நம்ம ரெஸ்ட் எடுத்துருக்க மாட்டோம். ஒரு நாள் அவங்களே ஹோட்டலில் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் கூட இல்லை இல்லை வேணாங்க நான் செஞ்சிட்றேன், பிள்ளைக்கு எப்படி வெளியில் செஞ்சதை கொடுக்க முடியும் அப்படி இப்படின்னு பேசி வச்சுருந்துருப்போம் வசனமெல்லாம். அப்போது நம்ம ஒரு நாள் செய்யலைன்னா கூட அவங்க ஈஸியாக ஏன் செய்யலை அப்படிங்கிறப்ப நமக்கு கோவம் வரும். ஸோ இது எல்லாத்தையும் தவிர்த்துக்கிறதுக்கு குட்டி குட்டி பிரேக் எடுங்க. நம்ம மிஷினாகவே இருந்தாலும் அதுக்கும் சின்ன சின்ன பிரேக் கொடுக்கணுங்க. இல்லைன்னா என்ன ஆகிடும், மிஷின் வந்து ஒரேடியாக ரிப்பேர் ஆகிடும் இல்லையா? ஸோ நம்ம பாடியும் அதே தான்.
எல்லா மிஷினை விட வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான மிஷின் என்னென்னா மனிதர்களோட பாடி தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம ரொம்பவே கேர் எடுக்கணும். நம்ம ஒரு வாஷிங் மிஷினுக்கும் ஒரு ஃப்ரிட்ஜுக்கும் எவ்வளோ மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், அதை நம்ம பாடிக்கும் நம்ம மூளைக்கும் கொடுக்கலன்னா எப்படி சொல்லுங்கள்? ஸோ சின்ன சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க. பிரேக்னால் வந்து நீங்கள் வந்து வெளியில தான் போகணும், வெக்கேஷனுக்கு தான் போகணும்னு இல்லை, அதுவுமே கண்டிப்பாக தேவை தான். இயர்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் உங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லி நீங்கள் ஒரு நல்ல வெக்கேஷன் போயிட்டு வாங்க. அங்கேயும் போயிட்டு சமைக்கிறது, துணி துவைக்கிறதுன்னு வேலை பார்த்துட்டு இருக்காமல் வெக்கேஷன் போனால் அதை மட்டும் என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. அதே சமயம் நான் சொல்கிற குட்டி குட்டி பிரேக் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நேரம் சமைக்க முடியல அப்படின்னா எந்த ஒரு கில்ட்டும் இல்லாமல் உங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லுங்கள், எனக்கு இன்றைக்கி சமைக்க முடியலைங்கிறத தாண்டி எனக்கு மூடு இல்லை, ப்ளீஸ் இன்றைக்கி ஒரு நாள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுங்கள். அப்போது நீங்கள் இப்படி பழக்கப்படுத்துறப்போ அவங்களுக்குமே ஈஸியாக பழகிடும். குழந்தைங்களுக்குமே அப்படி தான். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு சேராத ஒன்றை கண்டிப்பாக கொடுத்துட மாட்டீங்க. ஒரு ஒரு நாள் வந்து ஒரு சத்து கம்மியாக இருக்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா எந்த தப்பும் கிடையாது. ஸோ நீங்கள் உங்களை வருத்திக்கிறதை விட்டுட்டு உங்களுக்கு அங்கங்கே சின்ன சின்ன பிரேக் கொடுங்க. அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்க, சின்னதாக ஒரு ஷாப்பிங் போயிட்டு வாங்க, ஒரு 50 ரூபா எடுத்துகிட்டு ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு போய் ஒரு 4 ஹேர் பின் வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக உங்களுக்கு அங்கங்கே பிரேக் கொடுக்குறப்போ நீங்கள் நினைக்கிறத விட இன்னுமே சிறப்பாக செய்யலாம் உங்களோட கடமைகள் எல்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் மீண்டும் சந்திக்கலாம்.